ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Annamalai அவர்கள் தன்னுடைய இருப்பை வெளிப்படுத்துவதற்காக, அது குறிப்பாக பத்திரிகையாளர்கள் எப்பவுமே ஒரு அவருடைய பெயர் வரணும் அப்படின்னு ஏதாவது வாய்க்கு வந்த செய்தியெல்லாம் பேசிட்டே இருக்காரு. நேற்று நம்முடைய துணை முதலமைச்சர் ஒருமையில அழைத்தாரு. இங்கிதம் தெரியாதவர், நாகரிகம் தெரியாதவர், என்ன IPS அதிகாரி படிச்சாருன்றது தெரியல. அது மாதிரி இன்னைக்கு இதை தொடங்கியிருக்காரு. ஆகவே அவருடைய இருப்பை அவருடைய கட்சியில நான் ஒரு முக்கியமானது என்பதை அவர் கட்சிக்காரர்கள் காமிக்கிறதுக்கு ஏதாவது செய்யறாரு. நிச்சயமா இதெல்லாம் ஒன்றும் ட்ரெண்டிங் ஆக போறது இல்ல.
மேடம், அந்த 10 வருடங்களுக்கு அதாவது புறம்போக்கு இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு பட்டா கொடுக்கறதா இருக்காங்க. நம்ம ஊர்ல அதுக்கான நடவடிக்கைகள்
ஆமா, நம்முடைய கடந்த அமைச்சரவையில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த பொறுக்குறிப்புக்கு அங்கீகாரம் கொடுத்து விரைவிலே அதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட உள்ளது. முதலமைச்சர் அவர்களிடம் நம்முடைய தூத்துக்குடிக்கு வந்த போதும் பிற ஒவ்வொரு மாவட்டமாக அவர் மக்களை சந்தித்து வருகிறார்கள். அப்போது வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு ஏற்ப 10 ஆண்டுகளுக்கு மேல் அரசு புறம்போக்கு இடத்தில் குடியிருப்பவர்கள் இல்ல 40 வருஷத்துக்கு மேல உள்ளவங்க கூட நம்முடைய நகரத்திலையும் தூய்புரம், திரேஸ்புரத்துல உள்ள சில பகுதிகள், அந்த பகுதிகள்லாம் வந்து இன்னும் பட்டா வாங்காம இருக்காங்க. சோ அவர்களுக்கு குடியிருப்பு நீண்ட காலம் குடியிருந்து வர்றாங்க. அதனால அவர்களுக்கு அந்த குடியிருக்கும் அந்த மனைகளுக்கு ஒரு உரிமை வழங்குவதற்காக முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்காங்க.
இந்த பட்டா முகாம் நடத்துறோம் இல்லையா?
இல்ல, பணிகள் நடைபெற்று வருகிறது.
பட்டா முகாம் நடத்துறோம் இல்லையா நம்ம?
ஆமா, அதுல வந்து 3700 அப்ளிகேஷன் வந்திருக்குங்க.
அதுல எவ்வளவு பேருக்கு அப்ளிகேஷன் வந்திருக்கு?
பழைய கலைஞர் ஆட்சியில கொடுக்கப்பட்ட பட்டாவை ரெகுலரைஸ் பண்றது, அதை கம்ப்யூட்டர்ல கேரி ஓவர் பண்ணி கணினி பட்டா வழங்குறது. இன்னொன்னு வந்து இந்த மாதிரி நீண்டகால குடியிருக்கும் மக்களுக்கு பட்டா வழங்குவது என்ற முறையில 2 பட்டா வந்திருக்குது, கோரிக்கை வந்திருக்குது. அந்த நம்முடைய வருவாய்த்துறையோட இணைந்து பணிகள் நடைபெற்று வருகிறது.